டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க. இருக்கிற சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நமக்கும் ஜூஸ் போடுறது அப்படின்னா அதே ஒரு மாதிரி சங்கடமாக ஆயிரும். அதுக்கு வந்து ஒரு ஈஸியான மெத்தட் தாங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்தேங்க. உங்களுக்கு தேவையான அளவு நெல்லிக்காய் எடுத்துட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து ரஃப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி அதை ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. திரும்பவும் அதை மிக்சி ஜாரில் போட்டு இன்னொரு டைம் வந்து நல்லா அரைச்சி வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஐஸ் ட்ரேல ஊற்றி நல்லா வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ நம்ம ரெகுலராக வந்து மார்னிங் எழுந்திரிச்சதையும் வந்து ஜூஸ் போடுறதுக்கு பதிலாக இதில் ஒரு க்யூபை எடுத்து கிளாஸில் போட்டு வார்ம் வாட்டர் ஊற்றணும் அப்படின்னா அது நல்லா வந்து கரைஞ்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சால்ட் வேணும் அப்படின்னா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஹனி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ப்ளைனாக குடிக்க முடியும் அப்படின்னா வந்து அது கூட ஓகே தாங்க. திரும்பவும் இந்த கியூப்ஸ் எல்லாம் ஏதாவது ஒரு பாட்டில்லையோ இல்லை ஜிப்லாக் கவர்லையோ போட்டு ஃப்ரீசர்லேயோ வச்சுட்டோம் அப்படின்னா டெய்லி ஒன்று ஒன்று வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு மாதத்துக்கோ இல்லை 15 நாளைக்கோ தேவையான அளவு நம்ம செஞ்சு செஞ்சு வச்சுக்கலாம்.